ஆங்கிலேய ஆதிக்கத்திலிருந்து நம் தாய் திருநாடு விடுதலை பெற்ற இந்த இனிய நாளில் நம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில், பன்னெடுங்காலமாக நம் நாட்டு மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயர்களை அடியோடு வெளியேற்றிட தங்களின் இன்னுயிரையும் நீத்து நாட்டிற்கு விடுதலை பெற்று தந்த தியாக செம்மல்களின் நாட்டுப்பற்றையும் தியாக உணர்வையும் போற்றி வணங்குவதற்குரிய நாளே இந்த சுதந்திர திருநாள் என குறிப்பிட்டுள்ளார். மக்கள் அனைவரும் இன்று நாம் சுவாசிக்கும் சுதந்திர காற்றுக்காக தன்னலம் கருதாமல் நாட்டின் நலம் என்ற ஒன்றை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டு தங்களின் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த தியாகச் சுடர்களை நினைவு கூர்ந்து போற்றுவது நம் அனைவரின் தலையாய கடமை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எண்ணற்ற சுதந்திர போராட்ட தியாகிகள் போராடி பெற்றுத்தந்த சுதந்திரத்தை பேணி காப்பதோடு சாதி, மத, மொழி மற்றும் இன வேறுபாடுகளை களைந்து அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்திட இந்த சுதந்திர திருநாளில் உறுதியேற்போம் என கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.